ஹலோ, ஒரு நிமிடம். இன்றைய தியானம். பெரியவர் ஒருவர் எப்போதும் வேதம் வாசித்துக் கொண்டே இருப்பார். அதை இளைஞன் ஒருவன் பல நாட்களாக கவனித்து வந்தான். ஒரு நாள் அவன் அவரிடம், ஐயா, எப்போது பார்த்தாலும் இந்த வேதாகமத்தை வாசித்துக் கொண்டே இருக்கிறீர்களே, இது எவ்வளவு நாளாக வாசிக்கிறீர்கள் என்றான். அதற்கு அவர், கடந்த ஐம்பத்தஞ்சு வருடமா இதை வாசிக்கிறேன் என்றார். அப்படி என்றால் வேதாகமம் உங்களுக்கு மனப்பாடமாயிருக்குமே, பின்பு ஏன் இன்னும் படிக்கிறீர்கள் என்றான். அதற்கு அவரோ அடுப்புக்கரி நிறைந்த ஒரு மூங்கில் கூடையை எடுத்தார். அதை ஒரு மூலையில் கொட்டினார். அடுப்புக்கரியினால் அந்த கூடையின் உட்புறம் கருப்பாக மாறியிருந்தது. பெரியவர் சொன்னார், குழாயில் இருந்து இந்த கூடையில் கொஞ்சம் தண்ணீர் பிடித்து கொண்டு வா என்றார். அவன் தண்ணீரை கொண்டு வந்து சேருவதற்கு முன்பே எல்லா நீரும் தரையில் ஒழுகி போனது. இப்படியாக பல முறைகள் அவன் முயன்றும் கூடையில் தண்ணீர் நிற்கவே இல்லை. மீண்டும் மீண்டும் சிந்தி போனது. அவர் புன்னகையோடு சொன்னார், இதுல தண்ணி நிக்காதுன்னு எனக்கும் தெரியும். நீ முதல்ல தண்ணீர் பிடிக்க போகும்போது இதோட உட்புறம் ரொம்ப அழுக்கு பிடிச்சு கருப்பா இருந்ததல்லவா? ஆனால் இப்போதோ கூடையின் உட்புறம் தண்ணீர் பட்டதினால் சுத்தமாகி இருக்கிறதே. எத்தனை முறை தண்ணீர் பிடிச்சாலும் மூங்கில் கூடை நிரம்பவே இல்லை. ஆனாலும் ஒவ்வொரு முறையும் கூடை சுத்தமானது. அதுபோல எத்தனை முறை படிச்சாலும் முழு பைபிளும் மனப்பாடமாகாது. ஆனா படிக்கிற ஒவ்வொரு முறையும் உள்ளத்திற்குள்ளே இருக்கும் அழுக்கும் கரையும் சுத்தமாய்க்கிட்டே இருக்கும் என்றார். ஆம் பிரியமானவர்களே, வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்ளுகிறதினால்தானே.